வணக்கம் வனாட்டு மேலே இருக்கு எந்த விடுதலை புலிகள் அமைப்பை வைத்து பிரபாகரனின் மகன் பெருமையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பெரும் தலைவர்களையும் வெசஸ் போட்டு கூர்மைப்படுத்திக்கிட்டு இருந்தானோ அதே விடுதலை புலிகள் அமைப்புல இருந்து செம்மையான ஆப்பு இடி மேல இடிப்பு விழுந்துட்டு இருக்கு யாரும் சல்லி பைசா இனிமேல் இந்த நாய்க்கு கொடுக்க கூடாது இது ஒண்ணு இப்ப வந்திருக்கு ரெண்டாவது இந்த நாய்க்கும் விடுதலை புலிகள் அமைப்புக்கும் தலைவருக்கும் இவை பேசியிருக்கக்கூடிய நடந்திருக்க கூடிய தமிழ்நாட்டில் விட்டு இருக்கக்கூடிய ஓலா ஓலாக்காரிகளும் பொய் புருடா திருட்டுப்பொய் என்ன சொல்றது அத்தனைமே அயோக்கியத்தனம் அதனால நம்பாதீங்க நம்பவே நம்பாதீங்க அப்படி நம்புனீங்கன்னா உங்களுக்கும் விடுதலை புலிகள் இங்க இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் ஆதரவாளர்களை இருக்கக்கூடிய நமக்கும் தொடர்பே கிடையாது அப்படி சொல்லி நல்ல வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அடிச்சு விட்டுருக்காங்க மேற்கொண்டு இப்ப இவன் தெருவில் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு ஆளாளுக்கு என்ன பேசுறது என்ன எழுதுறதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காங்க பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி எச்சத்தனமா எல்லாருடைய கால்னி விழுந்து எப்படியாவது எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கன்னு சொல்லி கெஞ்சி கூப்பாடு போட்டு நம்ம தலைவர்கள் தலையிலேயே மிளகாய அரைச்சிட்டு அங்க போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தலைவரை சந்திச்சு ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டதுக்கு அடுத்த நிமிஷம் அங்க போய் இவன் பண்ணிருக்கக்கூடிய அல்ட்ராசிட்ட காரணமாக இந்த முதல்ல அனுப்பி விடுங்க இவன் நமக்கு தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அங்க இந்த என்ன இந்த துரத்திவிடப்பட்டி உள்ள வந்து உட்காந்துக்கிட்டு மிக பெரிய கிட்டன் அஜெண்டாவோடைய தான் இவன் வேலையவே ஆரம்பிச்சிருக்கான் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்க வேண்டும் அப்படிங்கிறது இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ப்ராப்பர் அஜெண்டா அதாவது ஆயிரம் முறை நம்ம சொல்லியாச்சு மறுபடியும் ஆயிரத்தி ஓராவது முறையாக சொல்ல வேண்டியிருக்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பிஜேபி இங்க இருக்கக்கூடிய பார்ப்பன வகையாக எல்லாருமே ஒட்டு மொத்தமா இந்தியாவை விட்டோம் தமிழ்நாட்டில் மட்டும் நம்மளது பருப்பு வேகவே இல்லை நன்றாக தெரிஞ்சுக்கங்க பதினஞ்சு வருஷம் இப்ப மூன்றாவது முறையாக இங்கே பிரதமர் மோடி அவர்கள் பிரதமராக பிரதமராக வந்திருக்கிறார் ஆனால் மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவதற்கும் இருந்தே முதன் முறையாக வந்ததற்கும் மூன்றாவது முறையாக வந்திருப்பதற்கும் தமிழ்நாட்டின் பங்களிப்பு சிறிதுமே கிடையாது ஒரு துளியுமே கிடையாதுன்னா அப்ப எந்த அளவிற்கு பிஜேபிக்கு எதிர் நிலையில திராவிடம் ஏஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அதன் அடிப்படையில ஒட்டு மொத்தமா இப்ப திரிவேணி சங்கம் நடத்திட்டு இருக்காங்க பாத்தீங்கல்ல கும்பமேளா சொல்லிட்டு எவ்வளவு காட்டு முராண்டி தனது நாலு மினி பார்த்துட்டு இருக்கோம் மிக மிக வருத்தமாகவும் வேதனையாவும் இருக்கு சும்மா பேருக்கு டம்மிக்கு அவங்களுக்கு வந்து முப்பது பேர் செத்து போயிட்டாங்க நூறு பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அங்க எவ்வளவு பேர் கூடி இருப்பாங்க கோடிக்கணக்கான பேர் அதுவும் நள்ளிரவு வடநாட்டுல எப்படி குழுவு இருக்கும் அவ்வளவு குரூரமான சூழ்நிலையில மேல ஒருத்தர் மிதிப்பட்டு சாகக்கூடிய கொடூரமான காட்சிகளை நம்மளால கற்பனை செய்து கொள்ள முடியவில்லை வேதனையாக இருக்கு அவங்களுக்கு நமது ஆழ்ந்த இரங்கல்கள் ஆனாலும் பக்தி மூளையில ஏறின உடனே அடுத்து வந்து அவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா சிந்திக்கிறத மருத்தர அந்த அளவுக்கு பிஜேபி மிகப்பெரிய அளவுக்கு ஆட்டம் போட்டு இருக்கக்கூடிய அந்த மாநிலத்துல நேத்திக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க இந்த சாமியார் கும்பலாம் சேர்ந்துகிட்டு என்ன பணிப்பு தீர்மானம் கேட்டீங்கன்னா இனிமேல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இப்ப இருக்கக்கூடிய இந்த கான்ஸ்டியூஷனை தூக்கி எறிஞ்சிட்டு மனு தர்மம் வரை வகையறை பண்ணக்கூடிய அந்த மனு தர்மத்தை கொண்டுட்டு வந்து இங்க வந்து ஃபிக்ஸ் பண்ண போறாங்களாம் அதுக்கு ஒரு கமிட்டி சாமியார் கமிட்டி போட்டிருக்கானுங்களாம் அந்த கமிட்டில யார் யாரெல்லாம் இங்க வந்து எல்லா இந்து மதத்துக்காரங்களையும் கொண்டுட்டு வந்து இங்க உள்ள உட்கார வச்சுக்க போறாங்களாம் அதன் அடிப்படையில தான் இனிமேல் இந்தியா வைக்க போறாங்களாம் இப்போ இருக்கக்கூடிய எல்லா பள்ளிக்கூடத்தையும் மூடிடுவாங்கன்னா அதன் பிறகு குருகுல கல்வியை தான் வந்துக்கிட்டு இவளுக்காக ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி மிக குரூரமான ஆபத்தான வேலையை இன்னும் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க போர்க்கால அடிப்படையில செஞ்சுட்டு இருக்கானுங்கன்னா இவனுக்கு தமிழ்நாட்டுக்குள் மட்டும் நுழைய முடியல அப்படிங்கிறதுக்கான தீர்மானமான வகை வேலை எந்த அளவுக்கு யோசிச்சிருப்பாங்க அப்படிங்கறதுதான் முக்கியமான விஷயம் அதன் அடிப்படையில இவனுங்க அந்த வெறுப்பு அரசியல் இந்து முஸ்லிம் வெறுப்பு அரசியல எல்லா பக்கமும் செஞ்சு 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 வந்து மிக பெரிய அளவிற்கு அவர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு சக்சஸ் பண்ணிட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த பார்ப்பன வகையராக்கள் எல்லாருமே நேரடியாவே தளத்துல இறங்கி கொம்பு செய்ய விட்டு பார்த்தானுங்க அந்த கொம்பை வந்து உடைத்து எரியக்கூடிய மாபெரும் அரணாக இங்கே இருப்பது எதுன்னு பார்த்தா தந்தை பெரியாரில் அவரு தந்தை பெரியார் அவர் கட்டமைத்த இயக்கமும் அப்படிங்கறத இந்த மரமடையை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாளாச்சு ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அரசியல் களம் என்பது நேர் எதிரா அவங்களுக்கு இருக்கின்ற காரணத்தெல்லாம் அவங்களால புரிஞ்சுக்கவே முடியல இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் எல்லாமே மிக தெளிவாக புரிந்து கொண்டார்கள் பேரறிஞர் அண்ணால ஆரம்பிச்சு அதன் பிறகு கலைஞர் கலைஞருக்கு அடுத்து வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாமா இப்ப ஸ்டாலின் வரைக்கும் இந்த திராவிட மாடலை மிக துல்லியமாக கணித்த காரணத்தினால் இந்தியாவிலே மிகப்பெரிய அளவுக்கான இடஒதுக்கீடு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு பலன் பெறோம் இங்க சோசியல் ஜஸ்டிஸ் அனைவருக்கும் அனைத்தும் அப்படிங்கிற மிகப்பெரிய அந்த கான்ஸ்டியூஷனுடைய முக்கியமான சாரத்தையே தமிழ்நாட்டுலதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் இந்த அளவுக்கு இருக்கும் போது இதை ஒழித்து கட்டுவதுதான் நமது வேலை அப்படின்னு சொல்லி களமிறங்கும் போது அந்த பார்ப்பன அவங்க வெறுப்பு அரசியல பேசும் போது நன்றாக கலட்டி கொண்டு அவர்களை அடித்து துரத்தி விடும் போது சரி இவர்களுக்கு இந்த எல்லாருமே மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள் ஆகையால் இவர்களுக்குள்ளேயே ஒரு ஆளை பிடித்து அவர்களுடைய கையை வைத்து அவனை கண்களை குத்தக்கூடிய வேலையை நாம் செய்ய வேண்டும் சொல்லி சூதுல வந்துகிட்டு பார்ப்பானை மிஞ்சுவதற்கு இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது அந்த அளவுக்கு சூதுல இருக்கக்கூடிய அந்த சூழ்ச்சியின் விளைவாக இங்க இருக்கக்கூடிய இந்த கூலி பயிரை பிடித்து கூலிக்கு மாரடைக்கக்கூடிய வாயு விபச்சாரியாக இருக்கக்கூடிய இந்த சைமன் செபஸ்டியை பிடித்து மாபெரும் திட்டத்தை திட்டி கொடுத்துருக்கிறாங்க பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே தமிழ் தேசியம் என்ற போர்கள தமிழ் தேசியத்தை பேசு யாரை எடுத்துக்கிட்டு வந்திருக்கா பிரபாகரனை எடுத்துக்கொண்டு வந்து பேசு அதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களை சிறுமைப்படுத்த இது இல்லாம மாபெரும் விடுதலை புலிகள்ங்கிற மிகப்பெரிய போராளி கட்டமைப்பை அளவுக்கு சிதைக்க வேண்டும் அப்படிங்கிற மிக துல்லியமான அஜெண்டாவை கொடுக்கவும் அப்படி ப்ராப்பரா மேடை தவறு மே ஒவ்வொரு மேடையா ஒவ்வொரு வார்த்தையா அப்படி நூல் விட்டு நூல் விட்டு இன்றைக்கு பெரியாரே எங்களுக்கு மண் தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நின்றிருக்குது அப்போ இவை செய்திருக்கக்கூடிய இந்த ஏச்சு வேலை துரோக வேலையை நம் மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க ஓட ஓட விரட்டு விரட்டு விரட்டி அடிச்சு இவன மூக்க மூக்க இருந்த மாதிரி இன்னைக்கு கொண்டு வந்து நிப்பாடி இருக்கிறாங்க அதுலயும் நாலொரு மணி பொழுது வனமா இவன் மேல இருக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து பார்த்தா அபாண்டமாவும் மிகவும் அதிர்ச்சியாவும் இருக்கு எட்நூறு கிலோ தங்கத்தையும் மூணு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி பணத்தை எல்லாம் ஆட்டையை போட்டு வந்தான்னு இன்னைக்கு தடா சந்திரசேகர் மூலமா ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஆட்டையை போட்டுக்காங்கிற விஷயம் எல்லாம் இன்னைக்கு ஒவ்வொருத்தரா வந்து வெளியிடும் போது என்ன அலிபாபா நாற்பது திருடர்கள் மாதிரி அந்த அபுகா சிங்க விட மிகப்பெரிய கொள்ளக்காரன் வந்திருக்காங்க சூழ்நிலை தான் இப்ப வந்திருக்கு இனி இனிமேல் இவன் பிரபாகரன் வேஷத்தை வைத்து கொண்டு பணம் பண்ண முடியாது பிழைப்பு நடத்த முடியாதுங்கிறது தெரிஞ்சு போச்சு அதுல மண்ணு விழுந்துருச்சு அதனால இன்னைக்கு இவன் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நான் தான் ஏழை தாயின் மகன் நான் ஒருவன் என்னால் நடந்தது என்னால் செய்யப்பட்டதுன்னு தந்த தனிய அடுத்த ஆவர்த்தனத்தாக ஆரம்பிச்சிருக்கான் இவனை வேரோடும் வேருடைய மண்ணோடும் இவனை ஒழிக்க வேண்டும் ஏனென்றால் துரோகங்களும் துரோகிகளும் எந்த சமூகத்துக்கும் பொருத்தமானவர்கள் கிடையாது அது சமூக விரோதிகள்